சந்திரன் சூரிய ஒளியாற் பிரகாசிக்கிறது. சூரியன் அஸ்தமித்த பொழுது பொருட்களைக் காண சந்திர ஒளி உபயோகமாகிறது. சூரியன் உதித்துவிட்டால் சந்திர பிம்பம் ஆகாசத்தில் காணப்பட்டாலும் அதன் உதவி ஒருவருக்கும் தேவையில்லை. மனதுக்கும் ஹிருதயத்துக்கும் உள்ள சம்பந்தமும் இப்படியே. பிரதிபலன் வெளிச்சத்தால் மனம் பொருட்களைக் காண உபயோகமாகிறது. அது உள்ளொடுங்கிற்று என்றால் ஒளியின் மூலம் தானாகவே பிரகாசிக்கிறது. அப்பொழுது மனம் பகல் சந்திரன் போலாகிறது. அறை இருட்டாயிருப்பின் அதை விளக்க தீபம் தேவை. சூரியன் உதித்தால் தீபம் தேவையில்லை. பொருட்கள் காணப்படுகின்றன. சூரியனை பார்க்க தீபம் தேவையில்லை. ஸ்வயம் பிரகாச சூரியன் பக்கம் உன் கண்ணை திருப்பினால் போதும். அதுபோலவே தான் மனதின் விஷயத்திலும். பொருட்களைக் காண மனதாகிய பிரதிபலன் ஒளி தேவை. ஹிருதயத்தை காண மனம் உன்முகப்பட்டாற் போதும். அப்போது மனம் ஒடுங்க தானே ஹிருதயம் பிரகாசிக்கிறது.